ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லா பேரண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ போகிறப்ப அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து உங்கள் டைம் வந்து முடிஞ்சிருச்சு பேரண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டார் அப்படிங்கிறது தான். பட் அதுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் அப்படின்னு சொல்லி இல்லாமல் உங்களுக்கான ஒரு பொருளை எடுத்து நீங்கள் வந்து இந்த பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே சூப்பராக வந்து கொடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக தினேஷ் அவர்களுடைய கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே சூப்பராக இருந்தது. எல்லாத்துக்கும் காப்பு, எல்லாத்துக்கும் வந்து அந்த கம்மல், இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் வந்து கடுக்கன் இந்த மாதிரிலாம் கொடுத்தாரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அர்ச்சனா வந்து கொஞ்சம் யூனிக்காக பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஒரு ஜிமிக்கி ரெண்டு எடுத்துகிட்டு ஒரு ஜிமிக்கி ஒரு அம்மாவுக்கு, இன்னொரு ஜிமிக்கி ஒரு அம்மாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக அவர் கையில் போடுறது, கழுத்தில் போடுறது இதெல்லாம் வந்து கொடுத்தாரு. மணியை வந்து பார்த்தீங்கன்னா ஷூ கொடுத்தாரு. அப்புறம் ஹேர் பேண்ட் வந்து நம்ம கிளிப் வந்து நம்ம ரவீனா கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் யூனிக்கான இருக்கிற அந்த கிஃப்ட்டு யார் யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றதற்காக வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் விக்ரமுடைய அப்பா தான் எல்லாரும் ரசித்தது. ஸோ அவர் தான் வந்து லீடு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இப்போ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஃபேவரேட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்கல்ல, அம்மாக்கள், அந்த ஃபேமிலிஸ், அவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யாரை நினைக்கிறீங்க, உங்களுடைய ஃபேவரேட்டு யார் அப்படிங்கிறத சொல்லி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுற மாதிரி நீங்கள் போய் பண்ணிக்கோங்க, பெட்ரூம்குள்ளே போய்க்கோங்கன்னொடனே எல்லாரும் வந்து போங்க போங்க போங்க, யாரை சொல்லுங்கள் யாரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக டிஸ்கஷன் போகுது. விஜய் அண்ட் விசித்ரா இவங்க ரெண்டு பேருடைய பேர் தான் வந்து அடிபடுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து எல்லாம் செலக்ட் பண்ணி ஒருமனதாக மக்களுடைய ஃபேவரேட் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்து, அது ஏன் காரணம் அப்படின்னா இந்த வீட்டில் யங்ஸ்டர்ஸுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போட்டியிட்டு அவங்க பல சாதனைகளை வந்து புரியுறாங்கல்ல, அதனால தான் அவங்களுக்கான அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுக்குறாங்க. அது பார்க்க முடியுது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விசித்ரா அதை வாங்கிட்டு அப்படியே தூக்கி போகும்போது செம்மையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பூர்ணிமா அம்மா வந்து கையை தூக்கி வச்சு கமல் சார் கண்டிப்பாக அவங்கள கையை தூக்குவார், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ளே பண்ணுறீங்க, நல்லா ப்ளே பண்ணுறீங்க, ஈக்குவலாக வந்து ப்ளே பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து ப்ளே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து செம்ம ஹைலைட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ விசித்ரா இப்போயே ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் மூணு எவிக்ஷன் டைட்டாக போடு அப்படிங்கிறதுனால ஓட்டிங் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பட் இருந்தாலும் விசித்ராவுக்கு கொஞ்சம் இந்த வாரம் வந்து டைட் தான், ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அந்த ஒரு கேட்டகரி வாரம் இது. கொஞ்சம் அதை தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் தாண்டுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக எனக்கும் வந்து தோணுது. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து எல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் கொடுத்து விட்டு கிஃப்ட்லாம் கொடுத்து விட்டு எல்லாம் வந்து டை டாட்டா சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ வந்து ஒரு அழுகுரல் கேட்குது. அந்த அழுகுரல் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா தான், வேற யார்? ஒரே அழுக திருப்பி. ஸோ போய் அவங்க அப்பா வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு, இன்னும் கொஞ்சம் நேரம் தான்ப்பா, நீங்கள் இருந்துட்டு வா, மூணே மூணு வாரம் தான் இருந்து ஜெயிச்சுட்டு வா, ஸோ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி அவங்கள கிஸ் பண்ணி தினேஸ்வரன் வந்து ஆஹா அழுக ஆரம்பிச்சிட்டியா, காலைல தான் அம்மா வராங்க வராங்க அழுத, இப்போ போகிறாங்கன்னு அழுகுறியா அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் அங்கே வந்து நடந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாரும் போன பிறகு எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக புலம்பல்கள் இருக்கும். ஏன்னா மாயாவுக்கு அவ்வளோ நெகட்டிவ் வந்து வரல. எல்லாரும் வந்து எல்லாம் வந்தோடனே காலில் விழுந்துட்டாங்க மாயா. விஷ்ணுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. இப்போ கூட சின்ன சண்டை வந்துச்சு மாயாவுக்கும் விஷ்ணுவுக்கும். என்ன அப்படின்னா, என்னுடைய இதை நான் பார்த்துக்கிறேங்க, என்னுடைய இதை நீங்கள் உங்கள் இதை பாருங்க அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வார்த்தையில் பேசிகிட்டு இருந்தாங்க. சரிங்க ஓகே அப்படின்ற மாதிரி. பட் நாம சொல்லணும்னா பேரண்ட்ஸ்களுக்கு யாருப்பா ஃபேவரட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரமுடைய அப்பா தாங்க. வேற லெவலில் அந்த தூக்கிட்டு போய் அடிக்கிறதா இருக்கட்டும், காக்ரோச் அடிக்க போகிற மாதிரி தூக்கிட்டு போய் விக்ரம் அடித்ததாக இருக்கட்டும், கமல் சார் கோஸ்டிங்கை வந்து ஹோஸ்டிங்கை வந்து கலாய்ச்சதும் வேற லெவலில். அதாவது அவர் வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லலாம், பட் என்கிட்ட சொல்ல முடியாது, எனக்கு இருபத்தி நாலு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது, மாயாவை வந்து ஓட விட்டது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களில் விக்ரமுடைய அப்பா இன்னைக்கு எல்லாருடைய மனதையும் வந்து பிடித்தார் அப்படிங்கிறது பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய அப்பாவும் நம்ம சொல்லலாம், அவரும் வந்து இது. பட் ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு அம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட அம்மா தான். ஸோ இதுதான் நம்மளுடைய ரிவ்யூ. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.